சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன்னிடம் நான் எதற்காக பேச வந்துள்ளேன் தெரியுமா? நல்லதொரு செய்தி எனக்கு எப்பொழுது கேட்கும் என்று காத்திருக்கும் நீ, உனக்காகத்தான் நான் வந்துள்ளேன். எந்த ஒரு செய்திக்காக இது நாள் வரை நீ காத்திருந்தாயோ அந்த ஒரு செய்தி உன் செவிகளில் கேட்கப் போகிறது. ஒவ்வொரு நாள் பிறக்கும் போதும் என் துணை இன்று வருவாரா என்று ஏக்கத்தோடு காத்திருந்தாயே, அந்த செய்தியை இப்பொழுது உன்னிடம் கூறத்தான் நான் ஓடோடி வந்தேன். நீ பிரிந்து இத்தனை காலங்கள் ஆகிற்று, சாயப்பாவும் என்னை கண்டு கொள்ளவில்லை. எப்பொழுதுதான் என் வாழ்க்கை சரியாகும் என்று நான் அறிந்து கொண்டு தான் இருக்கின்றேன். அந்த காலம் வரும் வரை உன்னை பொறுமையாக இருக்கத்தான் சொன்னேன். அந்த காலம் வந்துவிட்டது. உன் துணையோடு நீ ஒன்று சேர்ந்து நிம்மதியாக வாழும் நாட்கள் உன் அருகில் வந்துவிட்டது. உன் சாயப்பா நான் சொன்னேன் என்ற ஒரே வார்த்தைக்காக கவலைகளை மனதில் வைத்துக்கொண்டு, உன் சாயப்பா வார்த்தையை நம்பிக்கையாக வைத்துக்கொண்டு இத்தனை காலம் காத்திருந்தாயே, அந்த காத்திருப்பிற்கு உனக்கு கூடிய விரைவில் நல்லதுகள் செய்து முடிக்க வேண்டும் என்று நான் உனக்கு அந்த நல்ல செய்தியை கொண்டு வந்து விட்டேன். உன் செவிகளில் இப்பொழுது நான் சேர்த்து கொண்டு இருக்கின்றேன். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கும் என் அதிர்ஷ்டசாலி பிள்ளையே, உன் வாழ்க்கை மீண்டும் மலரப்போகிறது. எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அப்படியே உன் வாழ்க்கை உனக்கு நான் தருகிறேன். என்னென்ன குறைவுகளை உன் மனதினில் வைத்துக்கொண்டு எதை நீ ஆசைப்பட்டு தேடிக்கொண்டிருந்தாயோ அதை உனக்கு நான் தருகிறேன். எதையெல்லாம் வாங்கி கொடுத்தால் உன் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அதையெல்லாம் உன் சாயப்பா நான் ஆசீர்வதித்து விட்டேன். நீயும் உன் குடும்பமும் உன் துணையோடு வாழப் போகிறீர்கள். இத்தனை காலம் மகிழ்ச்சியில் இருந்து தன் குழந்தையின் வாழ்க்கை இப்படி ஆகிற்றே என்று வேதனையோடு இருக்கும் அந்த பெற்றோருக்கு நான் மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறேன். நீ காத்திருந்தது போதும், இன்று இதை பெற்றுக்கொள். என் முழு ஆசையை உன் மீது நான் இருக்கின்றேன். என் முழு ஆசையை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை தொடங்க தயாராக இரு. உன் நல்ல மனதிற்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் என்று நான் உனக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றேன். நிம்மதியோடு இரு. இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் நல்லதுகள் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் நல்ல மனதுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். omsairam. நன்றி, வணக்கம்.